பெயரெச்சம். பெயரெச்சம் என்றால் என்ன? பெயரெச்சம் தமிழில் எவ்வாறு அமைந்துள்ளது? இதைத்தான் நாம் பார்க்கின்றோம். தொடர் நிலையிலே முழுமை பெறாத வினைச்சொல் பெயரை தழுவி நின்றால் அது பெயரெச்சம் என்று சொல்லப்படுகிறது. சில இடங்களில் முழுமை பெற்ற வினைச்சொல் பெயரை தழுவி வந்தாலும் பெயரெச்சம் அமையும். வந்தான் என்பது முழுமை பெற்ற வினைச்சொல். வந்த இது முழுமை பெறவில்லை. எனவே வந்த பையன் இது பெயர் எச்சத் தொடர். இதனை பெயர் எச்சம் என்று சொல்லுவார்கள். மாடு பாயும். பாயும் என்பது முழுமை பெற்ற வினைச்சொல். பாயும் புலி, இதில் பாயும் என்பது பெயரெச்சம். அடுத்து ஒரு சொல்லை அவாவி நிற்கும் பொழுது அதுதான் பெயரெச்சம். ஒரு பெயர் மற்றொரு சொல்லை சேர்க்க நினைக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருப்பதுதான் பெயரெச்சம். பொதுவாக ஒரு வினைச்சொல் முற்று பெற்றிருந்தால் அது வினை முற்று என்று சொல்லுவோம். அது முற்று பெறாமல் இருந்தால் அதனை எச்சம் என்று நாம் சொல்லுகின்றோம். அந்த எச்ச வடிவ சொல் பெயரை தழுவி நின்றால் பெயரெச்சம் என்று சொல்லுகின்றோம். வினை முற்றை தழுவி நின்றால் வினையெச்சம் என்று சொல்லுகின்றோம். இது ரெண்டுத்துக்கும் இதுதான் வித்தியாசம். பெயரை தழுவி நின்றால் பெயரெச்சம், வினையை தழுவி நின்றால் வினையெச்சம், அவ்வளவுதான். பெயரெச்சங்கள் Tamil மொழியில் எவ்வாறு அமைகின்றன? செய்து என்னும் வாய்ப்பாட்டில் வினையெச்சம் அமையும். செய்து என்னும் வாய்ப்பாட்டில் அமையும் வினை எச்சத்துடன் அகர விகுதி சேர்ந்தால் செய்த என மாறும். செய்து கூட்டல் அ செய்த. செய்த என மாறும் பொழுது அது இறந்த கால பெயரெச்சமாக அமையும். செய்த வேலை இறந்த கால பெயரெச்சம். இது போலவே வந்த பையன், நின்ற தூண், உண்ட சோறு இவை எல்லாமே இறந்த கால பெயரெச்சங்கள். செய் இது ஓர் அடிச்சொல். செய்தான் என்பதிலிருந்து செய் என்பது ஓர் வினை அடியாக வந்துள்ளது. செய் இது போன்ற வினை அடியோடு நிகழ்காலத்துக்கு உரிய இடைநிலையையும் அவற்றோடு ஆ என்னும் விகுதியும் சேர்ந்தால் செய்கின்ற, செய்கின்று அ என செய்கின்ற என ஆகும். செய்கின்ற என்பது நிகழ்கால பெயரெச்சம். ஆக செய்கின்ற வேலை, போகின்ற பையன், பாய்கின்ற நீர் இவையெல்லாம் நிகழ்கால பெயரெச்சங்கள்.
கிறு, கின்று, ஆ நின்று இந்த மூன்றும் நிகழ்கால இடைநிலைகள். இவற்றை செய் என்னும் அமைப்புடைய அடிச்சொல்லோடு சேர்த்த பிறகு ஆ என்னும் விகுதியை அவற்றோடு சேர்த்தால் நிகழ்கால பெயரெச்சங்கள் அமையும். கின்று ஆ கின்ற செய்கின்ற செய்கின்ற வேலை. கிரு ஆ கிற செய்கிற செய்கிற வேலை. ஆ நின்று ஆ ஆ நின்ற செய்யா நின்ற செய்யா நின்ற வேலை. ஆக கிறு கின்று ஆ நின்று என்பதற்கு அடுத்து ஆ என்கின்ற ஒரு அகரமானது சேர்ந்தால் அவை நிகழ்கால பெயரெச்சங்களாக அமையும். செய்கின்ற வேலை, செய்கின்ற வேலை, செய்கிற வேலை, செய்யா நின்ற வேலை இவையெல்லாம் நிகழ்கால பெயரெச்சங்களாக அமையும். ஆ நின்று என்ற கால இடைநிலை இக்கால தமிழில் பெரும்பாலும் வழங்குவதில்லை. எதிர்கால பெயரெச்சங்களை அமைக்க அடிச்சொல்லோடு எதிர்கால இடைநிலைகளான ப, வ ஆகியவற்றை சேர்க்க வேண்டியதில்லை. அவற்றை சேர்க்காமல் அடிச்சொல்லோடு, அதாவது வினைப்பகுதியோடு உம் என்பது சேர்ந்து எதிர்கால பெயரெச்சமானது அமைகிறது. சேர் உம் சேரும், சேரும் பையன், சேரும் பையன் எதிர்கால பெயரெச்சமாக அமைகிறது. உம் என்பதில் உள்ள உ என்பது எதிர்கால இடைநிலையாக இருந்திருக்கலாம் என மொழிநூல் அறிஞர்கள் கருதுகின்றார்கள். மகரம்தான் பிற்காலத்திலே பகரமாகவும் பகரமாகவும் மாறி எதிர்கால இடைநிலைகளாக ஆகியிருக்கின்றன என்பது மொழி நூலார் கருத்து. நன்னூலார் செய்யும் என்னும் முற்று நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் உரியது என்று நூற்பா செய்திருக்கிறார். எனவேதான் உம் என்பது பழங்காலத்தில் நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் உரிய கால இடைநிலையாக அமைந்திருக்கின்றது என்று அறிகின்றோம். திராவிட மொழிகளின் ஆய்வும் இதற்கு துணை செய்கின்றது. தமிழில் பெரும்பாலான இடங்களில் ஆ என்பதே விகுதியாக வருவதால் பெரும்பாலோர் அ பெயரெச்ச விகுதி என கூறத் தொடங்கிவிட்டனர். நல்ல, தீய, பெரிய, சிறிய, பழைய, புதிய இத்தகைய பண்பு சொற்களும் பெயர் அடைகளாக தமிழில் அமைகின்றன. நல்ல பெண், பெரிய மரம், பழைய வீடு, புதிய பெண், சிறிய மரம், புதிய வீடு, தீய செயல், இப்படி நல்ல, தீய, பெரிய முதலான இந்த சொற்களை பெயரடைகள் என்று சொல்லுகின்றோம். இந்த பெயரடைகள், பெயரடை சொற்கள் அனைத்திலும் அகர விகுதி அமைந்திருக்கிறது. நல்ல இல் கூட்டல் ஆ, தீய ஈ கூட்டல் ஆ, பெரிய ஈ கூட்டல் ஆ என்று அகர விகுதி அனைத்திலும் அமைந்திருக்கிறது. இதனால் இவற்றை பெயரெச்சம் எனவும் வழங்கலாம். இவற்றை குறிப்பு பெயரெச்சம் என Tamil இலக்கணம் கூறுகிறது. அதாவது தமிழில் பெயரடைகள் பெயரெச்சமாக செயல்படும் நிலை உண்டு என்று நாம் அறிகிறோம். நல்ல, தீய முதலான சொற்கள் பண்பு சொற்களில் இருந்து உண்டானவையே. பண்பு அடிச்சொற்களில் இருந்து இவை உண்டாகி அவற்றுள் அகர விகுதி சேர்ந்து குறிப்பு பெயரெச்சங்களாக தொடர்நிலையில் செயல்படுகின்றன என்று கூறலாம். நன்மை நல் கூட்டல் ஆ நல்ல, புதுமை புது கூட்டலா புதிய. இவ்வாறு தமிழிலே பெயரெச்சங்களானது நல்ல, புதிய என்று தமிழிலே பல பெயரெச்சங்கள் அமைந்திருக்கின்றன.